கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகும் பகுதி எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அதன் பதினான்காம் வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்திலே வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். தீர்க்கதரிசியான எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அவன் ஆவிக்குள்ளாகும் பொழுது கர்த்தர் அவனுக்கு ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். அவன் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் இரைச்சல் உண்டாயிற்று, ஒரு அசைவு உண்டாயிற்று. ஒரு எலும்புகளின் பள்ளத்தாக்கில் எலும்புகள் ஒவ்வொன்றும் தன் தன் எலும்புகளோடு சேர்ந்தது. மாம்சம் அதில் உண்டாயிற்று, நரம்புகள் உண்டாயிற்று. எல்லாம் தன் தன் மாம்சத்துடனும் ஆவியுடனும் இசைந்து எழுந்திருந்தது. அப்பேற்பட்ட அந்த தீர்க்க தரிசனத்தை அவன் காணும்போது கர்த்தர் கூறுகிறார், என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் ஆவி தன்னுடைய ஆவியையே அவர் நமக்கு தந்திருக்கிறார். அதுதான் நம்முடைய பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள் என்ற வார்த்தை இருக்கிறது. அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் அதில் நாம் காணலாம். தேவனுடைய ஜனங்கள் பலனற்று மனசோர்வுடனும் காணப்படும் வேளையில் கர்த்தர் தன்னுடைய ஆவியை அனுப்பி அவர்களை திடமாகவும் பலனாகவும் மாற்றுகிறார். ஒருவேளை சோர்வுள்ள நிலைமையில் மனசோர்வுடன் நீங்கள் காணப்பட்டால் கர்த்தருடைய ஆவியை நீங்கள் பெற்றுக்கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை தம்முடைய ஆவியினால் நிரப்புவார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது உன்னத பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இதுவரை நான் இருந்தது என்னுடைய பலன் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் பக்தன் தாவீது கூறுவது என்ன? என் பலனாகிய கர்த்தாவே என்று கூறுகிறான். கர்த்தருடைய ஜனங்களுக்கு பலன் கர்த்தர் மாத்திரமே. நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்திருக்கிறார். இப்பொழுதும் இந்த நாட்களில் பலனற்று உயிரற்ற நிலையில் நீங்கள் காணப்பட்டிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது. உங்கள் மனதை திடப்படுத்தும்படியாகவும் உங்கள் சிந்தைகளை தினப்ப திடப்படுத்தும்படியாகவும் உங்களுடைய சரீரத்தை திடப்படுத்தும்படியாகவும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன் என்று. அவருடைய ஆவியை நமக்குள் வைக்கும் பொழுது என்ன நேரிடும்? ஒரு அசைவு நேரிடும். நம்முடைய எலும்புகள் எல்லாம் உருபெறும். நம்மளுடைய சரீரம், நம்மளுடைய நரம்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து கர்த்தருக்கென்று எழும்பும். அப்பொழுது கர்த்தருக்கென்று ஒரு மகா சேனையாய் நிற்போம். ஒரு காலத்தில் கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் நின்றிருக்கும் நீங்கள் இப்பொழுது மனசோர்வுடன் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் அதை எதிர்பார்ப்பதில்லை. கர்த்தருக்கென்று நீங்கள் வைராக்கியமாய் இருந்த நாட்களை கர்த்தர் நினைவு கூர்ந்து உங்களோடு கர்த்தர் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கவனிக்க சித்தமாயிருந்தால் அவர் உங்களோடு எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பார். ஏனோக்கை போல கர்த்தரோடு சஞ்சரித்து கர்த்தரோடு கூட இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நாட்களில் உயிரற்ற நிலைமையில் நீங்கள் காணப்பட்டிருந்தால், ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலையில், சரீரத்தினால் எதுவும் சாதிக்க முடியவில்லை, என்னுடைய சிந்தை பலத்தால் என்னால் எதுவும் சாதிக்க முடியவில்லை, என் கையின் சாமர்த்தியத்தினால் எதுவும் சம்பாதிக்க முடியவில்லை, ஒரு பலனற்று ஒரு மனசோர்வு உள்ள ஒரு சூழ்நிலையில் நீங்கள் காணப்பட்டால் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரை வரவழையுங்கள். அவர் உங்களை பலப்படுத்தும் பொழுது நீங்கள் சகல இடத்திலும் சாட்சிகளாய் நிற்கும்படி, கர்த்தருக்கென்று சாட்சியாய் நிற்கும்படி கர்த்தர் உங்களுக்கு தம்முடைய ஆவியை பொழிந்தருள்வார். இப்போதும் எசேக்கியேல் கர்த்தருடைய ஆவிக்குள் ஆகும் பொழுது அவனை கொண்டு கர்த்தர் செய்ய நினைத்ததை செய்தார். அவன் பார்த்த அந்த தரிசனத்தில் கர்த்தர் எலும்புகளை தன் தன் எலும்புகளுடன் அது சேரும்படிக்கும், நரம்புகள் தன் தன் நரம்புகளுடன் சேரும்படிக்கும் அந்த மாமிசம் மூடி உயிரையும் ஜீவனையும் கர்த்தர் தந்திருந்தார். மகா சேனை போல் இருந்தது. அப்படிதான் கர்த்தர் உங்களுக்கும் அதை செய்து முடிப்பார். கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். தேவனுக்கென்று காத்திருங்கள். கர்த்தருக்கென்று பொறுமையோடு காத்திருங்கள். அவர் உங்கள் பட்சத்தில் சாய்ந்து உங்களுடைய கூக்குரலை கேட்டு உங்களை விடுதலையாக்குவார். இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.